லைப் திட்டம் சம்பந்தமான பிரச்சனையில் தான் எந்த கட்சியும் தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்டு தெரிவிக்கவில்லை என்றும், சைலண்ட் வேலி சாலை வேலைகளில் தான் யாரிடமும் பணம் வாங்கவில்லை என்றும், அவ்வாறு இருந்தால் தான் எந்த விசாரணைக்கும் தயார் என்றும், லைஃப் திட்டத்தில் மெம்பர்கள் விசாரணைக்கு தயாராக வேண்டும் என்றும் தேவிகுளம் MLA advocate ராஜா தெரிவித்துள்ளார்.
எம்எல்ஏக்குள்ள சட்டமன்ற தொகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டு பஞ்சாயத்துகளில் இப்படி ஒன்று லைஃப் மிஷனில் முன்னுரிமைப்படி நடைமுறைப்படுத்துவதில்லை அப்படின்ற ஒரு வார்த்தை வருகிறது. மற்றொன்று லைஃப் மிஷன் அல்ல, அரசாங்கத்தினுடைய கிராண்டு பஞ்சாயத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த பணத்தை உபயோகப்படுத்தி கொண்டு பஞ்சாயத்துக்கு திட்டங்கள் ஏற்றெடுக்கலாம். அப்படி ஏற்றெடுக்கக்கூடிய திட்டம் இடம் வாங்குவதற்கான ஒரு திட்டம். இடம் வாங்குவதற்கான திட்டத்தில் இப்படி மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கும். அதில் நான் சொன்ன மறுபடி அதில் எங்கேயாவது சிபிஐயினுடைய இல்லை காங்கிரஸினுடைய ஏதாவது ஒரு மெம்பரை குறித்து என்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கலை. ஒரு ஆளை குறித்து வேண்டுமென்றால் மீண்டும் அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும். ஒரு ஆளு கூட, ஒரு ஆள் பேர் கூட நான் சொல்லலை, ஒரு கட்சிக்காரர்களை பற்றியும் நான் சொல்லலை. நான் சொன்னது முன்னுரிமைப்படி நடைமுறைப்படுத்துவதில்லை. மற்றொன்று, தகுதியானவர்கள் மாற்றி நிறுத்தப்படுகிறார்கள். அரசினுடைய திட்டத்தில் முறைகேடுகள் நடந்திருந்தால் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் எனக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்கள் இப்படி நடந்துச்சுன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அது என்னுடைய கடமை. நான் அதை கண்டிப்பான முறையில் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மெம்பர்மார்களுடைய மற்றொரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்எல்ஏக்குள்ளே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, சுப்ரீம் கோடத்தில் கேஸ் நடக்கிறதுனால கோடிக்கணக்கான ரூபாய் வந்து அது செலவாகுது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி எம்எல்ஏ பணம் செலவு செய்து இந்த வழக்கு நடத்தவில்லை என்று சொன்னால் இன்றைக்கி மூணாறில் இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆளுக்கு கூட ஜாதி சான்றிதழ் கிடைக்க போகிறது கிடையாது. கடந்த ஒரு வருஷமாக அது மிகப்பெரிய அளவில் இங்கே இருக்கக்கூடிய ஆளுகள் சர்டிஃபிகேட் கிடைக்காம மிக சிக்கலான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன? ஹைகோடதியில் டி குமார் என்கிறவர் கொடுத்த கேஸில் 1950ற்கு முன்னாடி வந்தவர்களுக்கு மட்டும்தான் இங்கே சர்க்கார்லேருந்து கிடைக்கக்கூடிய ஆனுகூல்யங்கள் கிடைக்கணும். 50க்கு பிறகு வந்தவர்களுக்கு அது அல்ல, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தமிழகத்திலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி நான் கேஸு கொடுக்கல. கேஸு கொடுத்தது டி குமார். டி குமார் இப்படி ஒரு தவறான ஒரு தீர்ப்பை உண்டாக்கி வச்சிருக்கிறார். திருநெல்வேலி ரோட்டில் மிகப்பெரிய அளவிலான முறைகேடுகள் நடந்திருக்கு. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். நான் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஏது விசாரணை வச்சு எந்த விசாரணை வேணாலும் கேரளத்தில் இன்றைக்கி சிபிஐ கொண்டு வரணுமா, சிபிஐ கொண்டு வாங்க. விஜிலன்ஸை கொண்டு வரணும், விஜிலன்ஸை கொண்டு வாங்க. என்னோட கை சுத்தம். கடந்த 3 வருடங்களாக தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, மூணாறில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், என்னை சந்திக்க வருகிறவர்கள் ஒரு தேவைக்காக வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆளுக்கிட்ட இருந்தும் ஒரு ரூபா வாங்க வேண்டிய தேவை எனக்கு வரல. அதனால் அவர்கள் அவர்களை அளக்கிறது போல் என்ன அளக்கக்கூடாது. அது குற்றச்சாட்டு சொன்னவங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். நீங்கள் எந்த விசாரணை வேணாலும் இன்றைக்கி சைலண்ட் வேலி ரோடை பொறுத்து இன்றைக்கி முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்னாடியும் என்னுடைய நிலப்பாடு அதுதான். அதில் முறைகேடுகள் இருந்தால் அது விசாரிக்கப்பட வேண்டும், விசாரிக்கணும். இப்போது பத்திரிகையில் ஒரு வார்த்தை வந்திருக்கு, இப்படி முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி லைஃப் திட்டத்தில், அதுபோல் இன்றைக்கி இடம் வாங்கி கொடுக்கக்கூடிய திட்டத்தில் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி பத்திரிகையில் வந்திருக்கு. அதற்கு எதிராகவும் இன்றைக்கி விசாரணை செய்வதற்கு மெம்பர்மார்கள் இன்றைக்கி சவாலாக ஏற்றெடுக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியங்களும். பின்ன அதுக்கிடையில் இங்கே இருக்கக்கூடிய ஆளுகள் எம்எல்ஏனுடைய மடியில் கணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி, என்னோட மடியில் ஒரு கணமும் கிடையாது. தப்பு பண்ணவங்களுக்கு கணம் இருக்குது. நான் யாரை பற்றியும் குற்றச்சாட்டு சொல்லாத பொழுதே சுயமாக வந்து இன்றைக்கி பத்திரிகையாளர்களை கண்டு இன்றைக்கி எனக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சொல்லுகிறார்கள். இப்போ மடியில் எனக்கு கணம் கிடையாது. பின்ன லைஃப் திட்டத்தை அட்டிமறிக்கிறதுக்கு இங்கே கூடாலோசனை நடத்துகிறாங்க. கேரளத்தில் இடதுசாரி அரசாங்கம் லைஃப் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும்னு சொல்லி தீர்மானிச்சிருக்காங்க. எப்படி கூடுதல் ஆளுகளுக்கு வீடு கிடைக்கும் இல்லையா? இன்றைக்கி வட்டவட பஞ்சாயத்தில் வீடு கொடுக்கக்கூடிய திட்டம் கடந்த 3 வருடங்களாக நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. அதற்கு காரணம் என்னென்னு கேட்டால், அங்கே லைஃப் திட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய சில முறைகேடுகள் நேரத்தை உள்ளவங்க பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி லைஃப்பில் கொடுக்க முடியல, கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி நான் யாரை குறித்து தவறான குற்றச்சாட்டு வச்சேன்? ஒரு பத்திரிகையின் அடிப்படையில் மட்டும், வார்த்தையின் அடிப்படையில் இப்படி நடக்கிறதுன்னு மட்டும்தான் சுட்டி காட்டினேன். நான் ஒரு கட்சிக்காரரையும் ஒரு ஆளையும் மெம்பரையும் பேரெடுத்து நான் குற்றச்சாட்டு உன்னைக்கல. அதனால் தவறாக குற்றச்சாட்டுகள் உன்னைச்ச ஆளுகள் இருக்கிறாங்க, சில ஆளுகள் இருக்கிறாங்க. இப்போ எம்எல்ஏக்கு எதிராக தவறான குற்றச்சாட்டுகள் உன்னைத்தவர்கள் அதை திருத்தி கொண்டால் நல்லா இருக்கும்னு மட்டும்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம்.